Welcome to JazzyAroma. Hello friends, இன்றைக்கி நம்ம செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி டேட்ஸ் புட்டிங். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நம்ம வந்து டேட்ஸ் புட்டிங் தான் செஞ்சு காமிக்க போகிறோம். எப்போதும் செய்கிற கேக்கு மாதிரி இல்லாமல் இது ரொம்பவே ஈஸியான முறையில் செய்யக்கூடிய கேக்கு, ரொம்ப ஹெல்த்தியான கேக்கும் கூட, எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். இந்த கேக்கை மட்டும் நீங்கள் வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி ஆவிலையும் வேக வச்சு எடுக்கலாம், பேக் பண்ணி எடுக்கலாம். ரெண்டு முறையிலுமே நீங்கள் செய்யலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆவியில் வேக வச்சு எடுக்கும்போது மட்டும் கேக் ஊற்றின பாத்திரத்தை வந்து அலுமினியம் ஃபாயிலை வச்சு கவர் பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா சூப்பரான dates pudding cake வந்து ஈஸியான முறையில் வந்து நீங்களே வீட்டில் செஞ்சலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்த்துடலாம். டேட்ஸ் கேக் செய்கிறதுக்காக 200 கிராம் அளவுக்கு டேட்ஸ் வந்து நான் சீடெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு நீங்கள் எந்த விதமான டேட்ஸ் கூட எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். 1.5 கப் அளவுக்கு மைதா, 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, 2 முட்டை, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும், 100 கிராம் பட்டர், அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்பச்சோடா. அதுக்கப்புறம் கேரமல் சாஸ் பண்ணுறதுக்கு 100 கிராம் அளவுக்கு பட்டரும், 1/2 கப் நாட்டு சர்க்கரையும் ஃப்ரெஷ் க்ரீமும் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து 150 ml அளவுக்கு ஊற்றினாலே போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கேரமல் சாஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு டம்ளர், அதாவது 200 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற டேட்ஸை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதுக்கு டார்க் கலரான டேட்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுடைய கேக் வந்து நல்லா டார்க் அண்ட் கலராக chocolate cake மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்கிறதால நீங்கள் வந்து இதுக்கு லைட் கலர்னாலும் எடுத்துக்கலாம். வேறு எந்த வித டேட்ஸு கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி விடணும். நல்லா கொதிக்கும் போதே உங்களுக்கு வந்து டேட்ஸ் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்துடும். இப்போ நம்மளுடைய டேட்ஸ் வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவை சேர்த்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ண நிமிஷத்துலேயே வந்து நல்லா அந்த மாதிரி நுரைச்சி பொங்கி வரும். நம்மளுடைய டேட்ஸும் ரொம்ப சாஃப்டான பதத்தில் வந்து வரும். இது வந்து சரியான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2 முட்டை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 2 முட்டையை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ரொம்ப அடித்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக 2 முட்டை கலந்தாலே போதும். அந்த அளவுக்கு கலந்துட்டு கையோட வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைனா சூட்டோட செய்யும் போது வந்து முட்டை வந்து வெந்துடும். அதனால் முட்டை வேகாத அளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 100 கிராம் பட்டரை வந்து ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பட்டர் வந்து இதில் நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து சூட்டோட தான் செய்கிறோங்கிறதால அந்த சூட்டுலேயே நம்மளுடைய பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இது வந்து புட்டிங்கிறதால நம்ம சூட்டோட தான் செய்கிறோம். இது கேக் இல்லை, கேக்காக இருந்தால் எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் தான் செய்யணும். இப்போ வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரையை வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கரையிற அளவுக்கு கலந்துட்டு, கேக்குக்கு எப்போதுமே வந்து ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்க்கறது நல்லது, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு 2 பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு 1.5 கப் அளவுக்கு மைதாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மைதா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரே பொசிஷனில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். லெஃப்ட்டு ரைட்டு மாற்றி மாற்றி நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரே ஸ்டேஜ்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணாதான் நல்லா வந்து புட்டிங் கேக் வந்து சூப்பராக வரும். ஏர்லாம் உள்ளே ஃபார்ம் ஆகாமல் நல்லா வந்து கேக் வந்து சாஃப்டாக சூப்பராக வரும். இந்த மாதிரி கேக்கை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம போட்டிருந்த அளவு எல்லாமே சரியாக இருந்ததால் பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குது. இல்லைனா நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சம் பால் கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நட்ஸ் அண்ட் அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுனாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம 2 மோல்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன், புட்டிங் மோல்டு. இந்த மோல்டை வந்து 2 இதுலேயுமே நான் பட்டர் சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் ஈவனாக அப்ளை பண்ணி விட்டுறேன். இப்போ நான் 2 மோல்டில் வந்து ஊற்ற போகிறேன். அதனால் சின்ன மோல்டு பெரிய மோல்டுங்கிறதால 2 மோல்டையும் நான் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து மைதாவையும் நம்ம சேர்த்துட்டு டஸ்ட் பண்ணணும். நம்ம வந்து இந்த மாதிரி மோல்டு யூஸ் பண்ணுறதால தான் நம்ம மைதா எல்லாமே போட்டு பட்டர்லாம் போட்டு டஸ்ட் பண்ணுறோம். இது நீங்கள் நார்மலாக வட்ட மோல்டாக இருந்தால் ஜஸ்ட் வந்து பட்டர் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பேஸில் மட்டும் நம்ம பட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணிவிட்டு சென்டரில் வச்சாலே போதும். மைதா டஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மோல்டுக்கு வந்து நம்ம அந்த ஷேப் கிடைக்கணுங்கிறதுக்காகவே நான் வந்து பட்டர் அண்டு மைதா வந்து டஸ்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற டேட்ஸ் கேக் மிக்ஸை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. அதாவது மேலே டாப் வரைக்கும் சேர்க்காம பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மேலே வந்து பொங்கி வரதுக்கு இடம் கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் கேக் வந்து நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக வரும். இந்த மாதிரி ரெடி பண்ண கேக்குக்கு அப்புறம் நான் வந்து பிள்ளைகளுக்கு பிடிக்குங்கிறதுக்காக மேலே வந்து சாக்கோ சிப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்களும் சாக்கோ சிப்பு சேர்த்துக்கலாம். இல்லைனா ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸு அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி வேறு எதுனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நான் ஓவனை வந்து 180 டிகிரி செல்சியஸில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன மோல்டுனா சின்ன மோல்டில் உள்ளது வந்து எனக்கு 30 மினிட்ஸ்லேயே பேக் ஆயிருச்சு. இது பெருசுங்கிறதால எனக்கு 40 மினிட்ஸ் ஆயிருச்சு. பேக் பண்ணி ஆகட்டும். அது பேக் பண்ணுற டயத்தில் வந்து நம்ம கேரமல் சாஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனில் வந்து 100 கிராம் பட்டர் எடுத்துட்டு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் 150 ml அளவுக்கு வந்து நான் ஃப்ரெஷ் க்ரீமும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க வந்து ஒயிட் சுகரே நீங்கள் வந்து டேரெக்டாக அடுப்பில் போட்டு கொஞ்சம் கேரமலைஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீமு இந்த பட்டர் இதெல்லாம் ஆட் பண்ணினா கூட கேரமல் சாஸ் அந்த கலரில் சூப்பராக வரும். நான் நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணுறங்கிறதால இதே கலர் நல்லா இருக்குங்கிறதால போதும். ஆனால் உண்மையிலே டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே கேரமல் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இல்லை பட்டர் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதில் வந்து நான் அரை கப்பு தான் சுகர் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து ஏற்கனவே டேட்ஸ் கேக் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் கேரமல் சாஸ் ரொம்ப ஸ்வீட் வேண்டாங்கிறதால நான் அரை கப்பு மட்டுமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் பிடிக்கும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சாஸும் ரெடி ஆயிருச்சு, நம்மளுடைய கேக்கும் ரெடி ஆயிருச்சு. கேக்கு வந்து உள்ளே வெந்திருக்காங்கிறதையும் இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூனோ இல்லைனா ஒரு டூத் பிக்கோ வச்சு வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா சூப்பராக நம்மளுடைய கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்மளுடைய கேக் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி டிமோல் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான நம்மளுடைய கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த கேக்கு மேலே வந்து நீங்கள் அந்த கேரமல் சாஸை ஊற்றிட்டு சூப்பராக சர்வ் பண்ணலாம். ஐஸ்கிரீமோடையும் சர்வ் பண்ணலாம். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரியான கேக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கிறிஸ்மஸ்க்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.